ஏ, என்னத்த அப்புறமா பேசுறது? எனக்கு இப்பவே பேசணும்.
சாரி அத்தை. வந்தனா போதும் வாங்க. என்ன வாங்க
ஐயோ, என்ன ஏன் இப்படி டார்ச்சர் பண்ற?
வாங்க.
ஏய், நீ எதுக்கு இவ்வளவு டென்ஷனா இருக்க? டென்ஷன் ஆக வேண்டியது அவங்க. வா, நிம்மதியா தூங்குவோம். சுகன்யா, உன் வீட்டை நினைச்சாலே செம்ம காமெடியா இருக்கு. வீட்டுல யாரு பிரச்சனையை முதல்ல உருவாக்கலான்னு அவங்க அவங்க போட்டி போட்டு நிக்கிறாங்க. அதுலயும் உன் அண்ணி இருக்காளே, போதா குறைக்கு வந்தனா வேற கூட்டிட்டு வந்திருக்கா. இதெல்லாம் எங்க போய் முடியும்னு நினைச்சாலே செம்ம ஜாலியா இருக்கு.
என்ன பண்றது, இந்த வீட்ல எல்லாருமே அவளதானே நம்பி தொலைக்கிறாங்க. அவ எவ்வளவு மோசமானவன்னு யாருக்குமே தெரியலங்க. என்னைக்கு அவ வேஷம் களைஞ்சு அவளை பத்தி உண்மை தெரியுதோ அன்னைக்கு இருக்கு. எல்லாரும் பாருங்க, லபோ திபோ நடிச்சுக்க போறாங்க. சரியான டிராமா காரிங்க அவ. ஆனா கண்டிப்பா அவ டிராமா ஒரு நாள் கலையதான் போகுது. இப்ப பாருங்க, தேவையில்லாம வேணும்ட்டே தானே வந்து நம்ம வீட்டுல கூட்டு வந்து வச்சிருக்கா. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரியான டைம் கிடைக்கட்டுங்க, அப்ப நான் வச்சுக்கிறேன்.
வந்தனா வந்தனா ஒழுங்கா படுங்க, ஒழுங்கா படுங்க.
ஐயோ, என்னை யாரு தரையில தள்ளி விட்டது?
தரையில ஒன்னும் படுக்கல, பெட்ல தான் படுத்திருக்கீங்க. வாங்க,
ஐயோ, எனக்கு பெட்ஷீட் வேணும்.
பெட்ஷீட்டை கொடுக்கறேன், நீங்க வாங்க
பெட்ஷீட் கூட கூட.
படுங்க. நீங்க,
அந்த கிளாஸ கொடு.
நான் தண்ணி எடுத்துட்டு வந்து தரேன், இருங்க.
ஏ, தண்ணி இல்ல, அதுல அதுல சரக்கு ஊத்தி கொடு கொடு.
அதான் கேக்குறால, கொடு. மூச்சு முட்டை குடிச்சிட்டு நடு வீட்டுல வாந்தி எடுத்துருவா.
ஏ, யார் அது? மரத்தை வெட்டி நடு வீட்டுல வச்ச மாதிரி.
ஏதாவது பேசுன உன்ன,
Arjun, அவங்க ஏதோ குடிச்சிட்டு வளர்றாங்க, ப்ளீஸ்.
ஏய் வேலைக்கார, என் முன்னாடி சத்தம் போட்டு பேசக்கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை நான் சொல்லிருக்கேன்?
வந்தனா ப்ளீஸ்.
ஏதாவது பேசினா உன் கழுத்தை நெரிச்சு கொன்றுவேன்.
Arjun, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ்.
ஏய், என் பெட்ரூம்குள்ளேயே வந்து என்னைய சத்தம் போடுறியா? Get out!
எப்படி பேசுறா பாரு. இல்ல Priya, நான் தெரியாம கேக்குறேன், இதெல்லாம் நீ வேணும்னு பண்றியா இல்ல உன் புத்தி கெட்டு போச்சா?
இல்ல Arjun, அவங்க
யானை அதுவே தான் தலையில மண்ணவாரி கொட்டிக்கும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு உன் கதை. இவ அசோக் கூட சேர்ந்து நம்ம வாழக்கூடாதுன்னு கங்கணம் கட்டி அலையறா. இவளை எங்க கூட்டிட்டு வந்திருக்க? இங்க படுக்க வச்சிருக்கே, இவ என்னோட மாஜி பொண்டாட்டி. ஏன் பெட்ரூம்ல ஏன் பெட்ல படுக்க வச்சிருக்க அவள?
Arjun, I'm I'm really sorry. எனக்கு அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. இவங்களை எப்படி அப்படியே விட்டுட்டு வர முடியும்?
அங்க இருந்ததுல நீ மட்டும் தான் மனுஷியா? அங்க வேற யாருமே வரலையா?
இவங்களை யாரோ மாதிரி பேசாதீங்க Arjun. Pooja வோட அம்மா.
ஏய், வாய மூடு. இந்த தொல்லை இதோட முடியாது. இனிமேதான் பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது. எந்த பிரச்சனை வந்தாலும் நீ தான் சால்வ் பண்ணணும்.
ஏ, கத்திக்கிட்டே இருக்காதீங்க, போங்க வெளியேன்னு சொன்னல.